அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பூக்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி பூத்த பூ இது. அப்படியே மாடி தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துடலாம். இன்றைக்கி என்னென்ன பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்காங்க. கொத்து கொத்தாக பூத்த பூக்கள் பாருங்கள். ஒவ்வொரு செடியிலையும் கிளைகளை விட பூக்கள் அதிகமாக இருக்குது. அழகிய ரோஜாக்கள் வளர்ச்சி அப்படியே ஒரு பார்வை பாருங்கள், எவ்வளோ வளர்ச்சி பாருங்கள். பக்க கிளைகள் பாருங்கள். குட்டி குட்டி செடியாக வாங்கி வச்சேன், இப்போ எல்லாம் பெரிய பெரிய செடியாக வாங்கி வந்து வந்துட்டாங்க வளர்ந்து. போகன் வில்லாவில் இலைகள் இல்லை, வெறும் பூக்கள் தான். கத்திரிக்காய் சைஸ் பெருசாகிட்டு வராங்க. இந்த ஒரு கத்திரி செடியில் மட்டும்தாங்க இப்போ காய்கறி இருக்குது. காஸ்மோஸ் எக்கச்சக்கமாக பூக்கள் கொடுக்குறாங்க. இவங்க வண்டுக்களையும் தேனீக்களையும் நம்ம தோட்டத்துக்கு வரவழைச்சிடுவாங்க. செடியோட வளர்ச்சி காய்கறிக்கு இது பக்க பலமாக இருக்கும். இந்த செடிகள் எப்போவுமே மஞ்சள் கலர் வந்து வசீகரப்படுத்துகிற மாதிரி செடிகளுக்கு, காய்கறி செடிகளுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். இது சுற்றி வெண்டையும் அவரையும் வச்சுருக்கேன் நான். ப்ளூமேரியா ப்ளூமேரியா இந்த செடி ஒரு நாள் கூட பூக்கள் இல்லாமல் இருந்ததே இல்லைங்க. வருஷம் முழுவதும் பூக்கள் தான். சம்மரில் கொத்து கொத்தாக கொடுத்தாங்க, அதே மாதிரி இப்போவும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவரையெல்லாம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி நாலு அஞ்சுன்னு ஒவ்வொரு செடிங்களையும் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு செடி பறித்தா நாளைக்கு ஒரு ரெண்டு செடி, ஒரு மூணு நாள் காய்கறி சேர்த்தா ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு யூஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு காய்கறி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பூக்கள் இன்னும் மலரவே இல்லை, விடியற் காலையில். அப்படியே இன்றைக்கி தோட்ட வேலைலாம் என்னென்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பழுப்பு இலைகளை அப்புறப்படுத்த போகிறேன் நான். செம்பருத்தி செடியில் ஒன்று ரெண்டு செடிங்களில் வந்து பழுத்த இலைகள் இருக்குது, அதை நம்ம அப்புறப்படுத்திடணும். காகரட்டான் ஃபுல்லாக மொட்டுக்கள் தான். எல்லா செடியுமே நல்ல பசுமையாக இருக்குது, அந்த ஒரு செம்பருத்தி செடியை தவிர. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம தோட்டத்தில் பட்டாம்பூச்சி வரவு கம்மியாக இருக்கும். இப்போ அவங்களும் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. மலரே மௌனமான்ற மாதிரி மலரெல்லாம் காலையில் கொஞ்சம் மௌனமாக இருக்காங்க. ஏன்னா விடியல் காலையிலன்றதுனால. அல்ல குறையாதுன்ற மாதிரி பறிக்க பறிக்க பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும் நம் தோட்டம்.
நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு முக்கியமான வேலை செய்ய போகிறோங்க. இதெல்லாம் ரொம்ப நாள் கழித்து நான் செஞ்சு செய்ய போகிற வேலை இது. நம்ம அடுத்தடுத்து வேறு செஞ்சிட்டு இருந்தோம். இது வந்து முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதை தான் நான் கொடுத்துருந்தேன் நம்ம தோட்டத்துக்கு. சரி, நம்ம வீட்டில் வாங்கிட்டு நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு வைக்கும்பொழுது நிறைய வேஸ்ட் ஆனதுனால நம்ம அதை என்ன பண்ணலான்னு யோசனை பண்ண அப்படியே உரம் தயாரிச்சிட்டாங்க செடிகளுக்கு. இன்றைக்கி அதுதாங்க நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் செய்கிற வேலை.
என் காட்டு கூடாரத்துக்கு உங்களை வரவேற்கிறேன்.
கண்ணை கவர்ச்சி தரும் விதமாக பாருங்கள் பால்சம்.
இல்ல இல்ல இல்ல, எங்க கிராமம் கூட இருக்கு. ஆனா அது ரகசிய இடத்துல இருக்கு. எல்லாராலையும் அங்க போக முடியாது. நாங்க உங்களுடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன விளையாட்டை விளையாடணும்.
அப்படியே பப்பாளி பழத்தை நல்லா நசுக்கிடணுங்க. பழுத்த பப்பாளி பழத்தை நல்லா கைவிட்டு நசுக்கிட்டு அதை வந்து ஒரே ஒரு நாள் புளிக்க வச்சா போதும். அடுத்த நாள் ஒன் is to டூன்ற ரேஷியோவில் தண்ணி கலந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்குறோங்க. இன்றைக்கி இது தாங்க வேலை. கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பப்பாளியில் விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. எல்லா சத்துக்களும் இந்த செடிகளில் கிடைக்கும். நம்ம அதை வந்து கொடுக்கும்பொழுது செடியினுடைய வளர்ச்சியும் காயினுடைய வளர்ச்சியும் பூக்கள் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். உண்மைதானங்க? ஆ, ட்ரை பண்ணுறீங்களா? நான் ட்ரை பண்ணுறேங்க, எல்லாமே ரிசல்ட்டு கொடுக்குது.
கேரண்டி இருக்கா?
இதோட நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு பத்து நாள் புளிக்க வச்சு ஒன் is to டென்ன்ற ரேஷியோவில் செடிக்கு கொடுக்கலாம். உடனே கொடுக்கணுன்னா நேரடியாக இந்த மாதிரி ஒரு நாளில் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். புளிக்க வச்சு நம்ம கொடுக்கும்பொழுது நாட்டு சர்க்கரை சேர்த்து புளிக்க வச்சு கொடுக்கணும். அப்படியே பாருங்கள், நம்ம விபூதியோட உரம் பாருங்கள், நம்ம செடிகள்லாம் காப்பாற்றியாச்சு.